வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலாம்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் நான் பேசுகிறச்ச 125 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. ஏறி இறங்கி ஏறி இறங்கிட்டு இருக்குது. That is நேற்று முந்தா நேற்றுலாம் இறங்கி திரும்பி ஏறி திரும்பி இறங்கி திரும்பி ஏறி இருக்குது. Bank Nifty 670 point up. Basically ஐசிஐசிஐயோட results. ஐடிஎஃப்சியை பற்றி பேசுவோம். கோல்டு வந்து 30 ரூபா குறைஞ்சு 6740 இருக்குது. யூஎஸ் டாலர் டு ஐஎன்ஆர் 83.43ல இருக்குது. என்னு இப்போ 155.78ல இருக்குது. இன்னைக்கு கார்த்தால திடுக்கிடும் செய்தி என்னன்னா, என்னு ஒரேடியாக கொலாப்ஸ் ஆகி 160 டு $1 ஆயிடுச்சு. 1990க்கு அப்புறம் இதுதான் ஃபஸ்ட் டைம் என் இவ்வளோ தூரம் இறங்கியிருக்கு. நார்மலாக 12 ஹவருக்குள்ள 4-5 எண்ணெலாம் போச்சுன்னா இம்மீடியட்டாக பேங்க் ஆஃப் ஜப்பான் உள்ளே வரும். இன்னும் பேங்க் ஆஃப் ஜப்பான் கன்ஃபார்ம் பண்ணல. But very clearly Bank of Japan வாங்கியிருக்காங்க. அதனால தான் வந்து 155.75 இருக்குது. பட் இது நம்மளுக்கு ரொம்ப நற்செய்தி. எதனாலனா ஜாப்பனீஸ் எக்ஸ்போர்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது, ஜாப்பனீஸ் கார்பரேட்ஸுக்கு ரொம்ப நல்லது, தேர்ஃபோர் நம்மளுக்கும் ரொம்ப நல்லது. அதனால் இதை நம்ம கொண்டாடணும், சந்தோஷப்படணும். ஜாப்பனீஸ் மார்க்கெட்ஸ் இன்னைக்கு Monday holiday for a public holiday. அதனால் தின் ட்ரேடில் தான் விழுந்திருக்கு. இது எப்படி போகுங்கிறத போக போக நம்ம பேசுவோம். பட் இது நம்மளுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நல்ல அறிகுறி. டெஸ்லாவோட சிஇஓ எலான் மஸ்க் என்ன பண்ணியிருக்கிறாரு, இந்தியாவுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு டப்புன்னு பார்த்தா பீஜிங்கில் இருக்கிறாரு. பீஜிங் போகிறதா அவர் சொல்லவே இல்லை. அங்கே போய் நான் சும்மா ஒரு மோட்டார் ஷோக்கு போகிறேன்னு அவர் சைனா தான் உயிர், சைனா தான் வாழ்வு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். யாரோ இங்கே நிறைய டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து வருவார் வருவார்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு என்ன சொல்லிட்டார், இப்போ எனக்கு டைம் இல்லை, அடுத்த வருஷம் பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறார். இந்த மீட்டிங் போது லீப்பிங் என்ன சொல்கிறான்னா, relationship between America and China win win ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும். சைனீஸ் செமிகண்டக்டர்ஸ் மேலே நிறைய கேஸ் போட்டுட்ருக்காங்க யூஎஸ் அத்தாரிட்டிஸ். இந்த யூஎஸ் அத்தாரிட்டிஸ்லாம் மேலே ப்ரெஷர் போடுறதா தான் இதை நான் பார்க்குறேன். நான் கூப்பிட்டேன்னா உங்கள் ஆள் ஓடி வருவான் பாரு அப்படின்னு காட்டியிருக்கிறாங்க. அதனால் ஓடி வந்திருக்கார் மஸ்க். அதனால் லீ என்ன சொல்கிறார், முடிஞ்சால் இங்கே ஃபாரின் கம்பெனிஸ் வாங்க, பெரிய மார்க்கெட் இருக்குது, இன்னும் ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கோங்க. எலான் மஸ்க் என்ன சொல்கிறாரு? இது எனக்கு வழங்கப்பட்ட பெரிய ஆனர், நான் இன்னும் நல்லா செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஷாங்காய் தான் டெஸ்லாவில் largest manufacturing plant outside America. 50% of its global production சைனாவில் தான் பண்ணியிருக்கிறார். சைனாவை கண்டா நம்மளுக்கு கொஞ்சம் பயம் கலந்த மரியாதை. ஏன்னா பிஒய்டி டெம்பரரிலி டெஸ்லாவை ஓவர்டேக் பண்ணிடுச்சு. அதனால் டெஸ்லா வந்து திரும்பி டாப் ஸ்பாட்டை வாங்கியிருக்குது, ரேட் கட்லாம் பண்ணியிருக்கு. China market more important, India market not இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருக்கிறாரு இன்னைக்கு. ஆனால் நம்ம எலான் மஸ்குக்காக போட்ட விலையில டாட்டா மாட்டிக்கிட்டார். ஆனால் டாட்டா ராணிப்பேட்டில் $1 பில்லியன் 8,000 கோடி செலவு பண்ணி ஒரு பெரிய plant for making high end electric vehicles திறக்க போகிறார். ஐடிஎஃப்சி 5.5% இறங்கியிருக்கு, 120 ரூபா இருக்குது. முடிஞ்சால் கன்சிடர் பண்ணுங்க. Q4 results of the bank profits 10% குறைஞ்சிருக்கு. நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் 24% ஏறி இருக்கு. கிராஸ் என்பிஏ குறைஞ்சிருக்கு, நெட் என்பிஏ குறைஞ்சிருக்கு. அப்படின்னா என்னன்னா, இன்னும் ப்ரொவைட் பண்ணவே வேண்டாத என்பிஏ ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு லோன் திரும்பி வராதோன்னு சொல்லி ஃபுல்லி ரைட் ஆஃப் பண்ணியிருக்கிறாரு. அதனால தான் வந்து 10% குறைஞ்சிருக்கு. நத்திங் டு வரி. நீங்கள் ஐடிஎஃப்சியை கன்சிடர் பண்ணுங்கள் if your below your average போயிடுச்சுன்னா. இல்லாட்டா 112 போனப்புறம் கன்சிடர் பண்ணுங்கள். பட் உங்கள் ஆவரேஜ் 125ஆக இருந்தால் இப்போ டெஃபினட்டாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஹெச்சிஎல் டெக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருந்தாலும் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப ஹை. அதனால் அதை அடித்து 1393க்கு ஆக்கிட்டாங்க. Profits to earnings ratio 24. ஆனால் இன்ஃபோசிஸ் 1436லேயே 22.9 P/E ratio. அதனால் ஹெச்சிஎல்ஆர் இன்ஃபோசிஸ்ன்னு பார்க்குறச்ச இன்ஃபோசிஸ் பெட்டர். எஸ் பேங்க் ஒரு வழியாக ப்ராஃபிட்டபிள் ஆயிடுச்சுன்னு 9% ஏறி இருக்கு. என்ன கேட்டால் இன்னும் அவாய்டு பண்ணுறது better. N Chandrasekaran, Tata Sons chairman, ambitious growth objectives கொடுத்துருக்கிறாரு. எல்லா சீஃப் எக்ஸிக்யூட்டிவையும் கூப்பிட்டுருக்கிறாரு. 500 Tata group industry leaders JW Marriott Marquis அப்படிங்கிற ஹோட்டல் துபாயில் மீட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனுவல் ஆஃப்சைட் மீட்டிங் என்ன பண்ணுறது அப்படின்னு டிசைட் பண்ணுறதுக்கு. சந்திரசேகர் என்ன சொல்கிறாருன்னா, குரோத் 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 இதுதான் எங்கள் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறார். Electronics, electrical vehicles, batteries and steel தான் எங்களோட மெயின் ஃபோக்கஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். Tata Motors, Tata Consumer, Tata Steel, Trent, Tata Digital, Tata Electronics இவங்கெல்லாம் நாங்கள் எப்படி க்ரோ ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. டாடா கம்பெனியில் 27 லிஸ்டட் கம்பெனி இருக்குது. 1 lakh crore in market கேபிட்டலைசேஷனு பல கம்பெனிகள் இருக்குது. 30.45 lakh crores total market.
இந்த வருஷத்தில் 42% ஏறி இருக்குது. எல்லா கம்பெனியும் அப்பப்போ உங்களை கன்சிடர் பண்ண சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நல்லா ப்ராஃபிட் பண்ணியிருக்கீங்க. நிஃப்டி டோட்டலாக 26% கெயின், டாட்டா 42% கெயின். நிஃப்டியில் உங்களுக்கு டிவிடெண்ட் கைக்கு வராது, இங்கே டிவிடெண்ட் உங்கள் கைக்கு வரும். அதனால் நல்ல ப்ராஃபிட் இருக்குது. அடுத்தது ட்ரெண்ட்டில் ஒரு புது டெவலப்மெண்ட்டு. ட்ரெண்ட்டோட சேர்மன் நியோல் டாட்டா ட்ரஸ்டில் மெம்பர். அவர் இந்த மீட்டிங்கில் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறார். நியோல் டாட்டா சும்மா மீட்டிங் போகாமல் அவரோட 3 பசங்களும் மீட்டிங் போயிருக்கிறாங்க. டாட்டாவோட 2 பொண்ணும் பையனும் எல்லாரும் இந்த குரூப்பில் வேலை செய்கிறாங்க. அவங்களும் இந்த மீட்டிங் போயிருக்காங்க. இன்னொரு நற்செய்தி, மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் என்ன வந்திருக்குன்னா, ஆட்டோ கம்பெனிஸ் வந்து ஐடி ஸ்பெண்டிங் ஏறுது, பிஎஃப்எஸ்ஐயோட ஸ்பெண்டிங் குறையுதுன்னு. அதனால் ஆட்டோவில் எக்ஸ்பர்டீஸ் இருக்கிறது டிசிஎஸ் ப்ளஸ் டாடா எலெக்ஸி, இப்போ டாடா டெக்னாலஜிஸ். அப்போ இவங்களுக்கு மார்க்கெட்டு சூப்பராக இருக்கும். அதனால் டாட்டாஸில் ஸ்டே இன்வெஸ்டட். டாடா ஸ்டீல் கம்பெனியோட சிஇஓ என்ன சொல்கிறாருன்னா, ஸ்டீலு சைனாலேருந்து டம்பிங் ஆகுது, சைனீஸ் ஸ்டீல் ரொம்ப சீப்பாக இருக்குது, சைனாலேருந்து ஸ்டீலை இந்தியாவில் இறக்கிட்டே இருக்கிறான், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பி வாட்ச்ஃபுல் அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு சொல்கிறார். நிறைய ஸ்டீல் கம்பெனி நிறைய கடன் வாங்கியிருக்கிறாங்க, நாளைக்கு அது என்பிஏ ஆகிடலாம். 2 பேர் கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிற அண்ணன் தம்பி நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கிறாங்க. இந்தியா ஸ்டீல் இம்போர்ட் 38% சர்ஜ் ஆயிருக்கு. இந்தியா ரொம்ப நாள் கழிச்சு நெட் இம்போர்ட்டர் ஆஃப் ஸ்டீலாக மாறி இருக்கு. நரேந்திரன் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வருஷத்தில் 110% இது க்ரோ ஆகலாம் அப்படின்னா 40%க்கு மேலே இந்தியாவில் யூஸ் ஆகிற steel imported steel from China அப்படிங்கிறாரு. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, மேக் இன் இந்தியா என்னாச்சு அப்படின்னு கேட்குறோம். மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் கிளாஸ் ஆக்ஷன் சூட்னு ஒரு பர்டிகுலர் லா இருக்குது, அது மூலமாக கேஸ் போட்டு ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் மேலே நீங்கள் மர்ஜர் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷி குப்தாங்கிறவர் 100 பேரை சேர்த்துக்கிட்டு நேஷ்னல் கம்பெனி லா ட்ரைபியூனலில் section 245 of the Indians Companies Act முன்னே கேஸ் போட்டிருக்கார். இது மாதிரி நீங்கள் கம்மி வேல்யூவேஷனில் முழுங்கிட்டு இந்த ஷேர் ஹோல்டர்ஸை ஏமாத்துறீங்கன்னு NCLT என்ன சொல்லுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும்.
என்னோடய Instagram ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.